ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் ஆறா பெருக்கெடுத்து ஓடுது. இதை குடித்த பலர் ஆஸ்பத்திரியில் இருக்காங்க, பலர் இறந்தும் போயிருக்காங்க. தமிழ்நாட்டில் டாஸ்மாக்கில் சாராயம் கிடைக்கிறப்போ எதுக்காக இந்த கள்ளச்சாராயம் விற்பனை ஆகுது, எதுக்காக இதை குடிக்கிறாங்க, இதை பற்றியெல்லாம் நான் இந்த பதிவில் பேசுகிறேன். நான் உங்கள் சந்திரசேகர். என்னுடைய EARTHLINE TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த வீடியோவில் போகலாம். அதாவது கடந்த இருபது வருஷமாக நம்முடைய தமிழ்நாட்டில் இந்த சாராயம் அமோகமாக விற்பனை ஆகுது. அது எந்த அரசு, அதிமுக திமுக எந்த அரசு வந்தாலும் இந்த சாராயத்தை நிறுத்துறதோ ஒழிக்கிறதோ எதுவுமே கிடையாது. கண்டினியூவாக இந்த பிஸ்னஸாகவே பார்க்கப்படுது. ஏன்னா அதில் அது சாராயம் மூலியமாக நிறைய லாபமும் கிடைக்கிறதால அரசாங்கம் அதை நிறுத்தவே விரும்பலை. ஆனால் ஒரு விஷயம் தெரியுங்களா, குஜராத்தில் சாராய வியாபாரமே கிடையாதுங்க. இருந்தாலும் அமோகமாக அந்த ஸ்டேட்டு நல்லா முன்னேறிக்கிட்டு வருது. அப்படி நாம ஏன் இந்த இந்த தமிழ்நாட்டிலையும் அந்த சாராயத்தை ஒழிச்சு கட்டி ஏன் வேறு விதமான இந்த வருவாயை பார்த்துட்டு நம்ம தமிழ்நாட்டை ஏன் முன்னேற்றக்கூடாது சொல்லுங்கள்? இதே ஸ்டாலின் என்ன செய்தார்னா, எடப்பாடி இருக்கிறப்போ இவர் கருப்பு ட்ரெஸ்ஸு பனியனை போட்டுக்கிட்டு சாராயத்தை ஒழிக்கணும் அப்படின்ட்டு அவர் ஹர்த்தால் பண்ணார். கனிமொழி அம்மா என்ன சொன்னாங்கன்னா, இந்த சாராயத்தை குடிக்கிறதால நிறைய பெண்கள் விதவி ஆகிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இப்போது பதவிக்கு வந்த ஸ்டாலின் அதை ஒழிச்சாரா? டாஸ்மாக மூடினாரா? இல்லவே இல்லை. ஏன்னா பிஸ்னஸ் வருவாய் வருது, அதனால் அவங்க அதை மூடவே விரும்பலை. மக்கள் எவ்வளவு பிரச்சனை பிரச்சனையில் இருந்தாலும், மக்கள் எவ்வளவு துன்பப்பட்டாலும் சாராயத்தை அவங்க மூடுறதா இல்லை. அதே போல் இதை பற்றி கனிமொழி அம்மா கிட்ட கேட்டால் நான் அப்படி சொல்லவே இல்லைன்னுட்டு அந்த அம்மாவும் சால்ஜாப்பு சொல்கிறாங்க. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயத்து விஷயத்துக்கு வருவோம். இப்போது இது குடித்ததால கள்ளக்குறிச்சியில் மாதவச்சேரி, கருணாபுரம் அப்படின்ற இடங்க தவிர மற்றும் சில இடங்களில் இந்த சாராய விற்பனை அமோகமாக நடந்தது. இதை குடித்த பலர் ஆஸ்பத்திரியில் சேர்க்கப்பட்டாங்க. ஆமாம், இந்த டாஸ்மாக் இருக்கிறப்போ எதுக்காக இந்த பாக்கெட் சாராயத்தை விரும்புகிறாங்க ஜனங்க? ஏன்னா இதனுடைய விலை குறைவு. அது மட்டும் இல்லாமல் மெத்தனால் இதில் சேர்க்கப்படுது. மெத்தனால் இதில் சேர்க்கப்படுறதால போதையும் அதிகமாக கிடைக்குதுன்னு மக்கள் நம்புகிறாங்க. இந்த மெத்தனால் விலை மலிவாக கிடைக்கிறதால இதை வந்துட்டு ஒரு லிட்டர் மெத்தனாலுக்கு நூறு லிட்டர் தண்ணியை ஊற்றி சாராயமாக இதை கலக்கிறாங்க. இது மிகவும் மலிவாக பாக்கெட் சாராயமாக கொடுக்கறதால மக்கள் டாஸ்மாக்கு போகாமல் நூற்றி ஐம்பது ரூபா கொடுக்கறத விட ஐம்பது ரூபா கிடைக்கிற பாக்கெட் சாராயமே பெட்டருன்னு சொல்லி இதை வாங்கி குடிக்கிறாங்க. குடிக்கிறதோட சும்மா ஆயிடுதா, உடம்பை பூராக்கு எடுத்துக்கிறாங்க. இது இதனுடைய குடியால் உடம்பு பூரா பாதிக்கப்படுது, கண் பார்வையும் பாதிக்கப்படுது, கல்லீரல், கணையம் எல்லாமே பாதிக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட நூறு பேர் இதில் பாதிக்கப்பட்டு ஆஸ்பத்திரியில் சேர்க்கப்பட்டிருக்காங்க. அதுவும் வந்துட்டு ஜிப்மர் ஆஸ்பத்திரி, விழுப்புரம் ஆஸ்பத்திரி, இன்னும் கள்ளக்குறிச்சி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலு, பல ஆஸ்பத்திரிகளில் மக்கள் சேர்க்கப்பட்டிருப்பாங்க இருக்காங்க. இந்த விஷச்சாராயம் குடித்தவங்கள சேர்த்துருக்காங்க. அதில் சிலர் வழியிலேயே இறந்தும் போயிருக்காங்க. அதாவது ஜூன் இருபதாம் தேதி இருபத்தி ஒரு பேர் இறந்ததா அரசாங்கம் அறிவிச்சிருக்கு. அதே ஜூன் இருபத்தி ஓராம் தேதி ஐம்பத்தி மூணு பேர் இறந்ததா அரசாங்கம் அறிவிச்சிருக்கு. அதாவது இருபத்தி ஒரு பேர்லேருந்து ஐம்பத்தி மூணு பேரா இறப்பு விகிதம் அதிகம் அதிகமாயிடுச்சு. ஸோ இன்னமும் எவ்வளோ பேர் இறப்பாங்கன்னு சொல்ல முடியாது. இவ்வளோ பயங்கரமான ஒரு கள்ளச்சாராயத்தை மக்கள் எதுக்காக விரும்பி குடிக்கிறாங்க? இந்த கொடுமை எதுக்கு நடக்குது? இப்படி கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவங்க ஒரே இடத்துல அடக்கம் செய்யப்படுறாங்க. நெருப்பு மூட்டி அவங்களுக்கு காரியமும் நடக்குது. என்ன கொடுமை சார் இது? தமிழக அரசு இப்போ தான் வீழ்ச்சிச்சு இந்த கேஸை சிபிசிஐடிக்கு கொடுத்துருக்குதா சொல்லுது. கள்ளச்சாராயத்தை தயாரித்த தாமோதரன், விஜயா, இன்னும் கோவிந்தராஜன் மூணு பேரை கைது பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மெத்தனால் விற்றவரையும் கைது பண்ணியிருக்காங்க. போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயும் விழுப்புரம் மாவட்டம் மரக்காணத்தில் இதே விஷச்சாராயத்தை குடிச்சு கிட்டத்தட்ட எண்பது பேர் ஆஸ்பத்திரியில் சேர்க்கப்பட்டாங்க. அதில் பதினாலு பேர் இறந்தும் போயிருக்காங்க. செங்கல்பட்டு மாவட்டத்தில் எட்டு பேர் கள்ளச்சாராயத்தில் இறந்திருக்காங்க. இவ்வளவு பேர் இறந்தும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் இதே விஷயம் மறுபடியும் நடக்குதுன்னா அரசாங்கம் இதை தடுக்கலைன்னு தானே அர்த்தம். ஆ நிச்சயமாக இது தடுக்கப்பட வேணும். இந்த உயிரிழப்புகளும் இனியும் நிகழக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் டாஸ்மாக்கு முற்றிலும் மூடப்படணும். போதையே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிறேன். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னறதை கமெண்ட்ஸில் தெரிவிங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுடைய EARTHLINE TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.